Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றைக்கி நம்ம கட்டிங் வீடியோ பார்த்தோம் இல்லையா, அந்த கட்டிங் வீடியோட அடுத்த பார்ட் இது ஸ்டிச்சிங் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேக் அடிச்சு திருப்பிடுவோம். ஓகேவா? லைனிங் பீஸோட நல்ல பக்கமும் மெயின் பீஸோட நல்ல பக்கமும் உள் பக்கம் இருக்குது. இது வந்து நம்ம அடிச்சு திருப்பதுக்காக வெளி பக்கம் மேலே போட்டுருக்கேன், அதாவது ராங் பக்கம் மேலே போட்டு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லைனிங் வச்சு வச்சுட்டோன்னா எனக்கு வந்து கொஞ்சம் விலகுது அப்படிங்கிறதுனால நான் வந்து பின் போட்டு வச்சிருக்கேன். இந்த கழுத்து வந்து நம்ம ஆஃப் இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, தையலுக்கான அளவு, அதை வந்து நம்ம அடித்து லை இது தையல் போட்டு அடித்து திருப்பிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம தையல் போட்டு பார்க்கலாமா? வாங்க தையல் போட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி நான் வந்து கழுத்துக்கு தையல் அடிச்சிட்டேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு திருப்பிக்குவாமா? திருப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கழுத்து பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த கார்னர்லாம் குட்டி குட்டி இது கட் பண்ணி விட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக தையலில் படாத குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்பும்போது ஈஸியாக சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். இப்போ திருப்பிக்கிட்டு பார்க்கலாம். இப்போது அப்படியே திருப்பி இந்த இடத்துல வந்து ஒரு பதிப்பு தையல் ஒன்று போடணும். இந்த ஓரமாக இந்த ஓரத்தில் வந்து ஒரு பதிப்பு தையல் சுற்றி போட்டுக்கோங்க. இன்னும் நல்லா ப்ளவுஸு ஸ்ட்ராங்காக இருக்கும். சுற்றி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா திருப்பிக்கலாம். என்ன பதிப்பு தையல் வந்து எப்பவுமே லைனிங் பீஸில் தான் விழுகணும், தையல் மெயின் பீஸில் விழுகக்கூடாது. லைனிங் பீஸில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பதிப்பு தையல் எப்பவுமே லைனிங் பீஸில் போடுங்க. இப்போ உங்களுக்கே பார்த்தா தெரியும், நான் வந்து பாருங்கள் லைனிங் பீஸில் தான் போட்டிருக்கேன். இப்போ அப்படியே திருப்பிக்கலாம். இப்போது இதை அடித்து திருப்பினதுக்கு அப்புறமா இந்த எட்ஜில் வந்து இந்த கழுத்து எட்ஜ் இருக்கு இல்லையா, அந்த ஓரத்தில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். டபுள் தையல் போடுறவங்க கூட இருக்காங்க, சிங்கிள் போடுறவங்க இருக்கிறாங்க. இந்த கழுத்தோட எட்ஜில் வந்து நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. போட்டுக்கிட்டு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தோட எட்ஜ்லேயும் நம்ம ஒரு தையல் போட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் பக்கத்தில் கூட சைடில் ஒரு தையல் போட்டுக்கலாம். டபுள் தையல் சூப்பராக இருக்கும். எனக்கு தேவையில்லை, நான் ஒரு சிங்கிள் தையல் மட்டும் தான் போட்டுக்கோம். உங்களுக்கு தேவையான நீங்கள் பக்கத்தில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போது இந்த லைனிங் சுற்றி நம்ம வந்து தையல் அடிச்சுட்டு வந்துருவோமா? அடிச்சிட்டோம்னா பேக் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? சுற்றி தையல் அடிச்சுட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றி நம்ம அடிச்சாச்சு. ஓகேவா? இந்த எக்ஸஸாக இருக்கு இல்லையா, இப்போ லைனிங்க்கு அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற மெயின் பீஸ் எல்லாமே ஃபுல்லாக சுற்றி கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த லைனிங் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரண்ட் வச்சு இதில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து கீழே மடிச்சு தைச்சிக்கலாம். அது வரைக்கும் வேண்டாம், இது ஓகே, இதை நம்ம எடுத்து வச்சுக்குவோம். அடுத்தது வந்து கை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாமா?
இப்போ அடுத்தது என்னன்னா பேக் அடிச்சு வச்சிட்டோம் இல்லையா, அடுத்தது வந்து கை அட்டாச் பண்ணிக்கலாம். எனக்கு இது கைக்கு வந்து துணி பத்தல, அதனால கொஞ்சம் ஜாயின் போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் சேம் அதே எப்படி அதே மாதிரி தான் இது கூட நல்ல பக்கம் வந்து மேலே இருக்குது. ஓகேங்களா? நல்ல பக்கத்துக்கு மேலே அதே மாதிரி லைனிங்கு நல்ல பக்கத்தை இதுக்கு மேலே வச்சுக்கணும். ராங் சைடு மேலே இருக்கணும். அதாவது நல்ல சைடு உள்ளேயும் ராங் சைடு மேலே இருக்கும். நம்ம வந்து இதை அடிச்சு திருப்பும் போது ராங் சைடு உள்ளே போய்ட்டு நல்ல பக்கம் மேலே வந்துடும். ஓகேவா? அதே மாதிரி கை வந்து நம்ம அடிச்சு திருப்பிக்கலாம். கரெக்டாக பார்த்து வச்சு, எனக்கு இங்கே வந்து ஸ்டோன்ஸ் இருக்குது இந்த ஓரத்தில், கரெக்டாக பார்த்து வச்சு அடித்து திருப்பிக்க வேண்டியதுதான். அதே மாதிரி இங்கே அடித்து திருப்பிக்கிட்டு பார்க்கலாமா? இப்போ வந்து கை வச்சு அடிச்சாச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அரைக்காது போட்டிங்கன்னா நம்ம அடித்து திருப்பும் போது நல்லாயிருக்கும், சூப்பராக படிமானமாக இருக்கும். இப்போ அப்படியே திருப்பி இந்த லைனிங் பீஸ் இருக்கு இல்லையா, இந்த லைனிங் பீஸில் வந்து ஒரு தையல் ஒன்று போடணும். அப்போ தான் வந்து படிமான தையல், அப்போ தான் அழகாக இருக்கும். இதோ இந்த லைனிங் பீஸில் வந்து இந்த எட்ஜில் வந்து ஒரு படிமான தையல் ஒன்று போடுறோம். இப்போ இங்கே போட்டாச்சு இல்லையா, அப்படியே திருப்பி இந்த எட்ஜில் ஒரு தையல் ஒன்று போடணும். அதான் ஸ்டோன்ஸு இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக போட்டுக்கோங்க. இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து லைனிங் தனியாக இது இல்லாமல் இருக்கும், அது கூட ஜாயிண்டாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இந்த எட்ஜில் தையல் போட்டாச்சு இல்லையா, அப்படியே திருப்பி இங்கே பாருங்கள், இந்த ஓரமாக சுற்றி ஒரு தையல் போட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? சுற்றி எல்லாம் தையல் போட்டுக்கலாமா? லைனிங் பீஸ் மேலேயே சுற்றி தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்க வேண்டியதுதான். மெயின் கிளாத்தை அழகாக எடுத்து விட்டுட்டு பண்ணுங்க, ரொம்ப சுருக்க சுருக்கமாக இருக்கக்கூடாது. அப்புறம் லைனிங் துணி தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும், லைனிங் துணி தனியாக மெயின் துணி தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி எடுத்து விட்டுட்டு பொறுமையாக பண்ணுங்க. லைனிங் பீஸ் தைக்கிறப்ப அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணால் மட்டும் தான் நல்லாயிருக்கும். இல்லை லைனிங் தனியாக மெயின் பீஸ் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிறது நமக்கு தேவையில்லாது, அதை கட் பண்ணிக்க வேண்டியது. சூப்பராக கை வந்து அடித்து திருப்பி எடுத்துட்டோம். ஓகேவா? இதே மாதிரி அந்த கை கூட அடித்து திருப்பினதுக்கு அப்புறமா பார்க்கலாமா? இது எப்படி அடிச்சோமோ அதே மாதிரி அந்த கை கூட வச்சு அடிச்சு திருப்பணும். அதே அடிச்சுட்டு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ரெண்டு கை ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இங்கே இருக்கட்டும். பேக் அடிச்சிட்டோம், கை அடிச்சிட்டோம். அடுத்தது ஃப்ரண்ட் எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்டோட ஒரு சைடு மட்டும்தான் இது. அதே சேம் தான், அதே மெத்தட் தான் இதுலையும். அதாவது நல்ல பக்கம் இருக்குது, ராங் சைடு வெளி பக்கம் இருக்கும். ஓகேவா? நல்ல பக்கம் உள்ளேயும் ராங் சைடு வெளியவும் இருக்கணும். இது வந்து நம்ம இதே சேம் கழுத்து வந்து அடிச்சதுக்கு அப்புறமா திருப்பிட்டோம்னாக்கா ராங் சைடு உள்ள போயிடும், நல்ல பக்கம் வெளியில் வந்துடும். ஓகேவா? இப்போ நம்ம கழுத்தை அடிச்சு திருப்பிட்டு பார்க்கலாமா? அதே மாதிரி நம்ம சேம் தையலுக்கான அளவு விட்டுருப்போம் இல்லையா, ஒரு ஹாஃப் இன்ச்சு. அந்த ஹாஃப் இன்ச்சில் தான் கரெக்டாக தையல் அடிக்கணும். அடிச்சுட்டு திருப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
இது சேம் எல்லாம் அப்படிதான். சேம் அதே மாதிரி அந்த படிமான தையல் போடுவோம் இல்லையா, லைனிங் பீஸ் மேலே தான் போடணும், மெயின் பீஸில் போடக்கூடாது. அடித்து திருப்பி படிமான தையல் வந்து லைனிங் பீஸ் மேலே போடணும். ஓகேவா? இதுதான் அதே மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படிமான தையல் போட்டதுக்கு அப்புறமா இந்த கழுத்துக்கிட்ட ஒரு எக்ஸஸாக ஒரு தையல் ஒன்று போட்டுக்குவாங்க. ஓகேவா? இந்த இடத்துல போட்டிங்கனாக்கா இந்த லைனிங் துணி வந்து தனியாக தெரியாத அளவுக்கு இருக்கும், அழகாக படிஞ்சிருக்கும். ஓகேவா? இந்த மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. வேணும்னா டபுள் தையல் போட்டுக்கோங்க. டபுள் தையல் வேணுங்கன்னா டபுள் போட்டுக்கோங்க. எனக்கு சிங்கிள் ஓகே. ஓகேவா? இது போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்து பார்க்கலாம். அப்படியே திருப்பி இது ஃபுல்லாக வந்து திருப்பி லைனிங் பீஸ் மேலே ஒரு தையல் அடிச்சுட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸை கட் பண்ணணும். ஓகேவா? எல்லாம் முடிச்சுட்டு கட் பண்ணிட்டு காமிக்கவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட ஒரு பகுதி இது. இதை வந்து அடிச்சு திருப்பி அழகாக எக்ஸஸாக இருக்கிறதால கட் பண்ணி எடுத்துட்டேன். இதே மாதிரி இன்னொரு பகுதி கூட அடிச்சு திருப்பினதுக்கு அப்புறமா பார்க்கலாம். அடிச்சு திருப்பிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடிச்சு திருப்பி எக்ஸஸாக ஒரு தையல் போட்டுட்டு சுற்றி அடிச்சுட்டு வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ எக்ஸஸாக இருக்கிறதால ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கட் பண்ணிட்டு பார்க்கலாமா? இப்போது ஃப்ரண்ட்டோட அடுத்த பா பார்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? ரெண்டு பார்ட்டுமே இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். பேக் ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரண்ட் ரெடி ஆயிடுச்சு, அடுத்தது வந்து ஸ்லீவ் கூட ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது என்னென்னா பட்டி ரெடி பண்ணணும். ஓகேவா? பட்டி ரெடி பண்ணலாம் வாங்க. எப்படி ரெடி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். பட்டி பீஸ் தைக்கலாமா? இப்போ பட்டி பீஸ் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால திக்னஸ்க்காக உள்ள கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிறதுக்காக நான் ஒரு எக்ஸ்ட்ரா பிட்டு காட்டன் பிட் ஒன்று எடுத்திருக்கேன். அதை ஃபர்ஸ்ட்டு வச்சுக்கணும். அடுத்தது மெயின் கிளாத் வச்சுக்கலாம். துணி பத்தலை இருக்கிறது இவ்வளோ தான். எப்படி பட்டிக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத் போட்டு அடுத்தது ஒரு லைனிங் ஒன்று வைக்கணும். அதே சேம் தான், நல்ல பக்கம் வந்து உள்ளே இருக்கணும். ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே இருக்கணும். உள்ளே போடுற கெட்ட பக்கம் வந்து மேலே இருக்கணும். அதே சேம் தான். சேம் இதே மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா தையல் கொடுத்துருக்கோம் இல்லையா அளவு, அதில் நேராக ஒரு கோ தையல் அடித்து அப்படியே திருப்பி அடிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம இது ஒரு கோடு தையல் அடிச்சுட்டு பார்க்கலாம் பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அரைக்காட் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு நேராக ஒரு தையல் போட்டேன். ஓகேவா? அடிச்சுட்டு இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிட்டு சின்ன சின்ன மார்க் ஒன்று போட்டுவாங்க. அப்போ தான் நல்லா படிமானமாக உட்காரும். அதே சேம் தான், இதை அப்படியே திருப்பி லைனிங் மேலே ஒரு கோடு ஒன்று போடணும், ஒரு தையல் ஒன்று அடிக்கணும். அப்போ தான் வந்து படிமானமாக அழகாக உட்காரும். இந்த லைனிங் மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுருவோமா? இங்கே படிமான தையல் போட்டாச்சா? இந்த படிமான தையல் அப்படியே இப்படி உள்பக்கமாக திருப்பிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மேலே மெயின் பீஸ் மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போடணும். ஓகேவா? இந்த மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. ஓரமாக எஜ்ஜில் ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓரமாக மெயின் கிளாத் மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போட்டாச்சு. இப்போ இந்த லைனிங் கிளாத் மேலே சுற்றி ஒரு தையல் போட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிற பீஸ் ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். சேம் அதே சிசர் தான் போட்டுட்டு இந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸ் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து தையல் போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸ் ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக பட்டி ரெடி ஆயிடுச்சா? உள்ளே வச்ச கிளாத் நல்லா நல்லா கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும், அழகாக இருக்கும். போட் ஷேப்பில் அழகாக கட் பண்ணிட்டு பாருங்கள். இதே சேமும் இது ஒன் சைடு, இன்னொரு சைடு இருக்கிற பட்டி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டியும் அடித்து திருப்பி ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெண்டு பட் ரெண்டு பட்டியுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது ஃப்ரண்ட் வந்து நம்ம டாட் பிடிக்கணும். த்ரீ டாட் பிடிக்கணும் இல்லையா? டாட் பிடிக்கல, அடிச்சு மட்டும் தான் திருப்பி வச்சிருக்கிறோம். டாட் பிடிக்கணும். வாங்க எப்படி டாட் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து அரைக்கட் போட்டு வச்சிருக்கோம். கரெக்டாக எடுத்து அரைக்கட் போட்டிருக்கோம். அந்த அரைக்கட்டுக்கு நேராக இப்படி வச்சுக்குவாங்க. ஓகே, அதாவது லைனிங் துணியும் நம்ம மெயின் துணியும் கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் லைனிங் துணி விட்டுட்டு வெறும் சாரி மெயின் துணி விட்டுட்டு லைனிங் துணியில் மட்டும் அடிக்கக்கூடாது. கரெக்டாக இந்த மாதிரி சிசர் வச்சிங்கனாக்கா அழகாக ஒரே லெவலுக்கு வந்துடும். அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு இன்ச் வைக்கணும். இப்போ இங்கே எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு. இந்த லென்த் எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் வைக்கணும். ரெண்டே கால் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டே கால் டு ரெண்டரை வச்சுக்கலாம். நான் ரெண்டரை வைக்கிறேன். இந்த அளவுக்கு இப்படி கிராஸாக இருக்கணும். அடிக்கும்போது எப்பவுமே நேராக அடிக்கக்கூடாது, இப்படி கிராஸாக வச்சு தான் அடிக்கணும். இந்த மாதிரி கிராஸாக வச்சு தான் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். வாங்க பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கணும், நூல் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஓகேவா? எக்ஸ்ட்ரா இருக்கணும். இந்த டாட் இப்போ நம்ம பிடிச்சிட்டோம். அடுத்தது வந்து இந்த சென்டர் டாட் பிடிக்கணும். இந்த சென்டர் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் டாட் பிடிக்கணும். கரெக்டாக சென்டரில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாட்டும் சென்டர் டாட்டும் பிடிச்சிட்டேன். அடுத்தது இப்படி எடுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த ஷேப் ஸ்ட்ரைட்டாக தெரியும் பாருங்கள். இந்த இடத்துல வருது இல்லையா, இப்படி பிடிச்சி இங்கே மூணாவது டாட் பிடிக்கணும். அதே மாதிரி உள்ளே வந்து இந்த மாதிரி இது பண்ணி விட்டுருங்க. இல்லைனாக்கா லைனிங் தனியாக மெயின் பீஸ் தனியாக இருக்கும். ரெண்டும் ஒன்றா இருக்கா லெவலாக இருக்கான்னு பார்த்துட்டு கரெக்டாக மூணாவது டாட் பிடிங்க. கரெக்டாக நாலு இன்ச்சு பிடிக்கிறேன். இந்த மாதிரி கிராஸாக ஆஃப் இன்ச்சில் இந்த மாதிரி கிராஸாக வரும்.
நம்ம நூல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணணும். ஓகேவா? மறுபடியும் நம்ம தையல் அடிக்க முடியாது நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா. அதனால கொஞ்சம் ஒரு கால் இன்ச் ஹாஃப் இன்ச் நூல் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கிட்ட கட் பண்ண வேண்டாம். டபுள் தையல் போட்டுக்கோங்க. டாட் பிடிக்கிறதுல வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அழகாக மூணு தையல் மூணு டாட் பிடிச்சிட்டோம். ஓகேவா? சேம் இதே மாதிரி அந்த இப்போ ஒன் சைடு பிடிச்சாச்சா, இதே மாதிரி இன்னொரு சைட்லேயும் பிடிச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெண்டுத்துக்குமே த்ரீ டாட் பிடிச்சிட்டோம். ரெண்டுமே சூப்பராக பிடிச்சாச்சு. இப்போ இதை ரெண்டுத்துக்கும் பட்டி ஜாயின் பண்ணிடலாமா? அழகாக பாருங்க, கம் ஷேப் அழகாக இருக்கு. இதே மாதிரி பிடிங்க. ரெண்டுத்துக்குமே பட்டி ஜாயின் பண்ணிடலாமா? பட்டி ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நுனி இருக்கு இல்லையா, இங்கே நம்ம ஐப்பட்டி கட்டுற இடத்துல வந்து கரெக்டாக ஒரு கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். இது பாருங்க, ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு அப்படியே நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு தையல் விட்டுருப்போம் இல்லையா, ஹாஃப் இன்ச்சு கால் இன்ச்சு விட்டுருப்போம் இல்லையா, அது ஃபுல்லாக வச்சு இது ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட வேண்டியதான். பட்டி ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாமா? வாங்க. அதாவது எதுவுமே இழுக்கக்கூடாது, இழுக்காம அழகாக வச்சு நம்ம தையலுக்கான விட்டுருப்போம் இல்லையா, கால் இன்ச்சோ ஹாஃப் இன்ச்சோ விட்டுருப்பீங்க, கரெக்டாக அந்த அளவுக்கு மட்டும் அடிங்க. ரொம்ப பிடிச்சி அடிச்சிட்டிங்கனாக்கா அப்புறமா உங்களுக்கு ப்ளவுஸ் மேலே ஏற்ற இறக்கமாயிரும். கரெக்டாக நம்ம தையலுக்காக விட்ட அளவு மட்டும்தான் வச்சு அடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் தையல் அடிச்சிட்ட பட்டிக்கு அப்படியே மெயின் பீஸ் பக்கம் திருப்பி இது இருக்கு இல்லையா பட்டி ஜாயின் பண்ணுது, அது வந்து மேல் பக்கம் பார்த்த மாதிரி இந்த ஓரத்தில் ஒரு தையல், இந்த எட்ஜில் ஒரு தையல், பக்கத்தில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஓகேவா? இதோ இதை ஜாயின் பண்ணிருக்கிறோம் இல்லையா, அந்த எட்ஜில் ஒரு தையல் சைட்டாக போட்டுக்கோங்க, அது பக்கத்தில் ஒரு தையல் போட்டுட்டு பார்க்கலாமா? இப்போ நம்ம அடிச்சிருக்கேன் இல்லையா, அந்த தையல் ரெண்டு தையல் போட்டாச்சு. இது இந்த ஜாயின் பண்ண இடம் வந்து மேல் பக்கமாக இருக்கணும், அதாவது ப்ளவுஸ்க்கு மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படியே இப்படி மெயின் பக்கமாக திருப்பி இந்த ஓரத்தில் ஒரு தையல், ஓகேவா, இதோ இந்த ஓரத்தில் ஒரு தையல், பக்கத்தில் ஒரு தையல், டபுள் தையல் போட்டிங்கன்னா பட்டி சூப்பராக ஜாயிண்டாக இருக்கும். வாங்க போட்டுட்டு எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் தையல் சூப்பராக போட்டுட்டேன். மேலே மெயின் கிளாத்தில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், தெரியுதா? படிமான தையல் ஒன்று போட்டால் போதும். நான் பக்கத்தில் ஒன்று போட்டிருக்கேன், அது பா பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக சூப்பராக இருக்கும். சேம் இதே மாதிரி அதுலேயும் பட்டி ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாமா? இந்த கிளாத்லேயும் பட்டி ஜாயின் பண்ணிடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி இதுலேயும் பட்டி அடிச்சிருக்கேன் சூப்பராக. இங்கே பாருங்கள், சேம் இதில் கூட டபுள் தையல் டபுள் தையல் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி அடிச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஃப்ரண்ட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம், பட்டியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐப்பட்டி கொக்கி பட்டி கட்டணும். ஓகேவா? ஐப்பட்டி கொக்கி பட்டி கட்டிட்டு பார்க்கலாமா? வாங்க எப்படின்னு பார்க்கலாம். வந்து கொக்கி பட்டி கட்ட போகிறேன். கொக்கி பட்டிக்கு மேலே வைக்கணும். ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு பிட்டு எடுத்துக்கோங்க போதும். கரெக்டாக நம்ம எப்படி இதை இது மேலே வச்சு கால் இன்ச்சு மட்டும் தான் அடிக்கணும். கால் இன்ச்சு தையலுக்கான அளவு கால் இன்ச்சு மட்டும் அடிச்சுட்டு உள்பக்கமாக திருப்பி அடிச்சுக்கணும். கொக்கி பட்டிக்கு வந்து உள்பக்கமாக மடக்கி அடிக்கணும். ஓகேவா? எப்படிங்கிறது வாங்க அடிச்சு பார்க்கலாம்.
எங்கிட்ட ப்ளவுஸ் பீஸ் பிட்டு இல்லை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு, கரெக்டாக போயிடுச்சு. அதனால் லைனிங் பீஸில் வந்து நான் வந்து மடித்து தைக்கிறேன். அதுவும் நல்லா இருக்கும். உள்ளே தானே மடிக்கிறோம், ஒன்றும் நல்லா இருக்காது, சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி மடக்கி உள்ளே மடக்கிக்க வேண்டியதான். அழகாக கொக்கி பட்டி ரெடி ஆயிடுச்சா? சேம் இதே மாதிரி அடிச்சுக்கோங்க. தையல் அடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாமா? வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி சூப்பராக மடித்து உள் பக்கமாக திருப்பிட்டோம். பாருங்க, கொக்கி பட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொக்கி பட்டி கட்டியாச்சு. அடுத்தது ஐப்பட்டி கட்டிக்கலாம். ஆப்போசிட் சைடு வந்து நம்ம இந்த சைடு வந்து ஐப்பட்டி கட்டிக்கலாம். நம்ம வந்து கொக்கி பட்டிக்கு வந்து மேலே வச்சு அடிச்சு திருப்பி உள்ளே போ மேலே வச்சு தையல் போட்டு உள்பக்கமாக மடித்தோம். இப்போ வந்து ஐப்பட்டிக்கு வந்து உள்பக்கம் இருந்து எடுத்து மறுபடியும் மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் கேப் வெளியில் வர மாதிரி வெளியில் மடிச்சு தைக்கணும். எப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டிக்கு மேலே வச்சோமா, ஐப்பட்டிக்கு உள்பக்கமாக வச்சு அடித்து மேல் பக்கமாக திருப்பணும். அடிச்சுட்டு ஒரு ஹாஃப் இன்ச் வெளியில் வச்சு மடிக்கணும். ஓகேவா? எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அடிச்சாச்சா, இதை வந்து அழகாக ஹாஃப் இன்ச் வெளியில் வர மாதிரி இருக்கணும். கேப் விட்டு இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கணும். இந்த மாதிரி அடிச்சதுக்கப்புறம் ஐப்பட்டி ரெடி ஆகிடும். அடிச்சுட்டு காமிக்கவா? வாங்க. இப்போ பாருங்க, சூப்பராக ஐப்பட்டி கூட கட்டியாச்சு. இதே மாதிரி நீங்களும் கட்டுங்க. ஓகே, இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. கொக்கி பட்டி கூட கட்டிட்டோம், ஐப்பட்டி கட்டியாச்சு. ஓகேவா? கை, பேக்கு, ஃப்ரண்ட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜாயின் பண்ணுற வேலை தான். எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கோட நல்லா நல்ல பக்கமும் ஃப்ரண்ட்டோட நல்ல பக்கமும் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஜாயின் பண்ணிக்கலாம். தையலுக்காக நம்ம ஹாஃப் இன்ச் விட்டோம் இல்லையா, இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல ஹாஃப் இன்ச் தையல் போட்டுக்குவோம். அதே மாதிரி இந்த சைடும் அதை வச்சுட்டு இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் போட்டு ரெண்டையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாமா? வாங்க. நம்ம கரெக்டாக ஹாஃப் இன்ச்னா அந்த ஹாஃப் இன்ச் தையலுக்கான அளவு எவ்வளோ விட்டோமோ அந்த ஹாஃப் இன்ச் தான் பிடிக்கணும். அதுக்கு மேலே பிடிக்கக்கூடாது. அப்புறம் ப்ளவுஸ் மேலே ஏற்ற இறக்கமாயிரும். இது மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரெண்டுமே ஜாயின் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது இப்போ பாருங்கள், இப்படி எடுத்து பார்க்கணும். இந்த பக்கம்லாம் கப்பு லூஸ் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தையலுக்காக விட்டுருப்போம் இல்லையா, அந்த ரெண்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இதில் மடித்து இப்போ இதை தைச்சிக்கணும். இது எக்ஸ்ட்ரா இருக்கிறது.
இதை வந்து இப்போ மடிச்சு இப்படி உள்ளுக்குள்ளே தைச்சிட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அதுக்கு தான் ஃபஸ்ட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பா முதல்ல தைக்க வேணாம்னு சொன்னது அதுக்காக தான். ஏன்னா நம்ம இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு எவ்வளோ தூரம் ஒன்று எக்ஸி இதாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம கம்மியாக அடிச்சுக்கலாம் இல்லையா? அதனால் ஆனால் கம்மியாக இல்லை, நான் போட்ட அளவுக்கு இது எக்ஸ்ட்ரா கரெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம வந்து மடிச்சு தைச்சிக்கலாம். ஓகே, சரி, மடிச்சு அப்புறமா தைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணிடுவோமா? ரெண்டு சைடு ஸ்லீவ் அட்டாச் பண்ணி பார்க்கலாமா? ரெண்டு சைடு ஒன்று சைடு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் குடஞ்சி வெட்டிருப்போம் இல்லையா, அது கரெக்டாக தெரியும். குடஞ்சி வெட்டினது எக்ஸ்ட்ரா, அது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து பேக் சைடு வரணும். இந்த குடஞ்சி வெட்டினது ஃப்ரண்ட் முன்னாடி பக்கம் வரணும். ஓகேவா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. முன்னாடி பின்னாடி மாற்றி வச்சிடாதீங்க, அப்புறம் கை சுருக்கம் நிறைய வரும். எப்படி நம்ம குடஞ்சி வச்சிருக்கிறோமோ அந்த மாதிரி பாருங்க. அந்த குடஞ்ச பக்கம் வந்து முன் பக்கம் வரணும். நம்ம குடையாம இருக்கிறது வந்து பேக் சைடு போகணும். பார்த்து அதே மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, கரெக்டாக இருக்குது. வாங்க நம்ம கை அட்டாச் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இழுக்கக்கூடாது, அதாவது ரெண்டு பீஸுமே இழுக்கக்கூடாது. இதை மட்டும் சும்மா கையில் பிடிச்சிக்கணும். கையில் பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணணும். ரொம்ப இழுத்தோம்னாக்கா சுருக்கம் வந்துடும். ஓகேவா? இழுக்காமல் கரெக்டாக வச்சு தைங்க, கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கை இழுக்காமல் ஒன் சைடு கை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இதே சேம் வந்து இன்னொரு சைடு அட்டாச் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? இன்னொரு சைடு அட்டாச் பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கை வந்து ஜாயின் பண்ணிட்டேன், ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணியாச்சு சூப்பராக. இப்போ நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக் வந்து இதை மடிச்சு தைக்கணும். எக்ஸ்ட்ரா என்ன மடிக்காமல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு இன்ச்சு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மடிச்சுட்டு அடுத்தது சைடு ஜாயின் பண்ணிட்டோம்னாக்கா ப்ளவுஸ் ரெடி. வாங்க பேக் அடிச்சுட்டு பார்க்கலாம். பேக்கும் சூப்பராக மடிச்சு தைச்சாச்சு. இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணிட்டோம்னா ப்ளவுஸ் ரெடி. ஓகேவா? இப்போ ரெண்டு சைடு ஜாயின் பண்ணிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக கை எவ்வளோ தேவை, இடுப்பு என்ன அளவு அப்படிங்கிறத நான் எடுத்து மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த மார்க் மேலே ஒன்று எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ஓகேவா? சைடு ஜாயின் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இந்த மார்க் மேலே நான் சைடு ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒன் சைடு ஜாயின் பண்ணியிருப்போம். அதே மாதிரி இன்னொரு சைடு ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக ஜாயின் பண்ணிட்டோம். ரெண்டு சைடும் ப்ளவுஸு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இன்னும் ஒன்று இருக்குது. இதில் நம்ம பேக் வந்து இங்கே டாட் பிடிக்கணும். இங்கே ஒரு டாட், இங்கே ஒரு டாட் பிடிக்கணும். அதே பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கிராஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச்லேருந்து கிராஸ் அப்படியே கிராஸாக நாலு இன்ச் வரைக்கும் கொண்டு வரலாம். மூன்றரை டு நாலு இன்ச் வரைக்கும் கொண்டு வந்து கிராஸாக முடிச்சுக்க வேண்டியதுதான்.
அதே மாதிரி ரெண்டு சைடும் பிடிச்சிக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடு கூட ரெண்டு சைடுமே பிடிச்சாச்சு, கிராஸ் பிடிச்சாச்சு. அது பிடிச்சிங்கன்னா ஷேப் அழகாக இருக்கும். இப்போ ப்ளவுஸு சூப்பராக லைனிங் ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு. எப்படி தைக்கணுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கா? ஓகேவா? கொக்கி மட்டும் கட்டிக்கணும். கொக்கி கட்டிக்கிட்டா சூப்பரான லைனிங் ப்ளவுஸ் ரெடி. நான் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் ஏற்கனவே எடுத்தேன் இல்லையா, அந்த அளவு ப்ளவுஸ் வச்சு பார்த்தேன். சூப்பரான ப்ளவுஸ் ரெடி. பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் தைச்சு பாருங்கள். தைச்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? எப்படி தைக்கணுங்கிறத ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. சூப்பரான ப்ளவுஸ் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்டிச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய், thank you.